தமிழகத்திற்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாலும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் நமது கழக உறுப்பினர்கள் முக்கிய பிரச்சனை குறித்து விவாதிக்க வேண்டியுள்ளதாலும் பதினெட்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சென்னையில் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்ட திமுக தலைமை செயற்குழு கூட்டம் தற்போது ஒத்திவைக்கப்படுவதாக திமுக தலைமை செயற்குழு நடைபெறும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என பொதுச் செயலர் துரைமுருகன் அறிவித்திருக்கிறார். மிக முக்கிய செய்தியாக பார்க்க முடியும். தொடர்ந்து தமிழகம் முழுவதுமே கனமழை பெய்து, குறிப்பாக தென் மாவட்டத்தில் கனமழை என்பது தொடர்ந்து பெய்த வண்ணமாக இருக்கிறது. வரக்கூடிய பதினாறு பதினேழு கூட கனமழை பெய்யும் என சென்னையில் பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இதன் முன்பாலும் கூட குறிப்பாக சென்னையில் குறிப்பாக திமுக செயற்குழு கூட்டம் நடைபெறும் என ஏற்கனவே திமுக சார்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தான் குறிப்பாக இந்த கழக உறுப்பினர்கள் அதாவது முக்கிய பிரச்சனை குறித்து விவாதிக்க வேண்டியுள்ளதாக நாடாளுமன்ற கூட்டத்தொடரும் தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. இந்த நிலையில் தான் இந்த முக்கிய பிரச்சனை விவாதிக்கப்பட அதாவது பதினெட்டு பன்னெண்டு அன்று நடைபெற சென்னை நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்ட திமுக செயற்குழு கூட்டம் தற்போது ஒத்திவைக்கப்படுவதாக திமுக தலைமை செயற்குழு கூட்டம் பின்னர் அறிவிக்கப்படும் என குறிப்பாக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். அந்த ஒத்திவைப்பு தேதி பின்னர் தேதி அறிவிக்கப்படும் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள்.